நெருப்பின் மீது படுத்து தியானம் செய்யும் மகானந்த சித்தர். வாரந்தோறும் சிவன் சிலை மீது அமர்ந்து ஆசீர்வாதம்.
வேலூர் பக்கத்தில் இருக்கிற மகாதேவ மலையில மகானந்த சித்தர்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வராரு. இவர் நெருப்பு மேலே படுத்து தியானம் பண்றாராம். கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல. வாரத்தில் ஒரு நாள் மட்டும் வெளியே வந்து இவர் பக்தர்களுக்கு அருளாசி வழங்குறாரு. இவர் எது வாரத்துக்கு ஒரு நாள் வெளியே வரணும், மற்ற நாளாக குகைக்குள்ள என்ன பண்றாரு, அதனுடைய மர்மத்தை தெரிஞ்சுக்கலாம்.
வேலூர்ல இருந்து குடியாத்தம் போற வழியில காட்பாடிக்கு பக்கத்துல இருக்கிற மகாதேவ மலை பல மகிமைகளுக்கு சொந்தமானதா இருக்கு. இந்த தகவலை அறிஞ்ச எங்க மண்ணில் உலவும் மர்மங்கள் குழு வேலூரை நோக்கி பயணமாச்சு. நாங்க இந்த மலைப்பாதைக்குள்ள செல்லும் போதே அங்க இருக்கிற கோயில் தோரண வாயில் எங்களை வரவேற்கும்படியா இருந்துச்சு. அதிலும் குறிப்பா இந்த மகாதேவ மலை குகையில வாழ்ந்து வரும் மகானந்த சித்தருங்கிறவர் தினமும் நெருப்புல தியானம் செய்வதோடு வாரந்தோறும் இவர் கொடுக்கும் ஆசீர்வாதத்துக்காக பலர் அங்க கூடுவது வாடிக்கையா இருந்துட்டு வருது. மக்கள் மிக எளிதாக பார்க்கறதுக்காகவே மலைகளுக்கு நடுவுல சாலை அமைக்கப்பட்டிருக்கு. மகாதேவ மலையில மூலவராயிருக்கிற இந்த மகாதேவ சுவாமி சிவனும் காமாட்சி தாயாரும் பாண்டியர் ஆட்சி காலத்துல ஒரு வணிகரால கட்டப்பட்டிருக்கு. மகாதேவ மலை மேல இருந்து சுற்றி கீழே பார்த்தாலே இங்க வரும் பக்தர்களுக்கு ஒரு தனி அனுபவம் கிடைக்குது. இந்த மலை ஏறும் இடத்துல ஒரு பிரம்மாண்ட பொற்குளமும் வெயிலே படாத சுனையும் காணப்படுது. மகாதேவ மலையில மற்றொரு புறம் இன்னொரு சுனையும் மலைக்கு மேல சிவபெருமானின் பாதச்சுவடுகளும் இடம்பெற்றிருக்கு. இங்க இருக்கிற மகாதேவ சாமியோட சிவலிங்கத்துக்கு எதிரே உள்ள சிறிய நந்தி சிலை அங்குள்ள பாறையை கொண்டே செதுக்கப்பட்டிருக்கு.
இயற்கை ஆர்வலரையும் இறை நம்பிக்கையுடையவரையும் ஈர்க்கும் விதத்துல அமைஞ்சிருக்கிற இந்த மகாதேவ மலை குகையிலிருந்து தவ வாழ்க்கை மேற்கொண்டு வரும் மகானந்த சுவாமி தருமபுரி மாவட்டத்துல 1930ஆம் வருடம் பிறந்திருக்காரு. பல ஆண்டு காலமா அன்னம் தண்ணி எதுவும் எடுக்காம குகையில இவர் தவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு வராரு. இளமை பருவத்துல மஞ்சள் வியாபாரியா இருந்த இவர் 35 வயதிலிருந்தே அதீத ஆன்மீக ஈடுபாடால தமிழகத்துல பல கோயில்களை புதுப்பிக்கும் பணியில ஈடுபட்டு வந்திருக்காரு. இப்படி இருக்க 2002ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் நாள் நள்ளிரவுல சிவன் இவர் எதிரே தோன்றி 500 ஆண்டு காலம் வாழும் வரம் உனக்கு அளிக்கப்பட்டுள்ளது என்றும், அதனால மகாதேவ மலைக்குப் போய் கோயிலை புனரமைத்து அங்கிருந்து குகையில் தவம் புரியும்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காரு. இதனால இங்க வந்து மகாதேவ சாமியையும் காமாட்சி தேவியையும் அதனை சுற்றியிருக்கும் பரிவார தெய்வங்களையும் புனரமைக்க ஆரம்பித்த மகானந்த சுவாமிகள் தன்னை ஒரு 19வது சித்தர் அவதாரம்னே குறிப்பிடுறாரு. இங்கிருந்து பக்தர்களுக்கு பாதுகாப்பா விளங்கும்படி இவருக்கு அறிவுறுத்திய இறைவன் தண்ணீர் அருந்தாமலும் உணவு உட்கொள்ளாமலும் குகைக்குள் தவமிருக்கும் ஆற்றல இறைவன் இவருக்கு கொடுத்திருப்பதா சொல்லப்படுது. அது மட்டுமா, மகானந்த சுவாமிகள் சுவாசத்தையே உணவாக எடுத்துக் கொள்வார் என்றும் ஒவ்வொரு நாள் காலையும் நெருப்பில் படுத்து தியானம் செய்வதாகவும் அந்த அற்புத காட்சியை காண்பது அரிது என்றும் சொன்னார்கள். இப்படி நெருப்பு மூலமா தியானம் மேற்கொள்வதால மகானந்த சுவாமிகளுக்கு தனி சக்தி கிடைப்பதா கேள்விப்பட்டோம். சிவபெருமான் தலையில 5 தலை பாம்பு வடிவம் இருப்பது போல மகானந்த சித்தர் தலையில ஜடாமுடி வடிவமும் அதே போல இருக்க. ஒரு காவித்துண்டு மட்டும் அணிந்திருக்கும் இவர் உடல் முழுக்க ஈசனின் பக்தன் என்பதை உணர்த்தும் வகையில் விபூதி பூசிய கோலத்துலதான் எப்பவும் காட்சி அளிக்கிறார்.
இத்தகைய தனிச்சிறப்போட இருக்கிற இந்த சித்தர் வாரந்தோறும் வியாழக்கிழமை தினத்துல குகையிலிருந்து வெளியே வந்து காட்சியளிப்பது வழக்கமாய் இருந்துட்டு வருது. சிவனை நினைத்து அகக்கண்களில் அவரை கண்டு ஆக்க சக்தியை உருவாக்கி பல செயற்கரிய செயல்களை செய்விக்கும் சித்தர்களில் ஒருவரான மகானந்த சுவாமிகள் வெளியே வரும் நேரம் மேளதாளங்கள் முழங்கப்பட்டன. அதே போலவே வியாழன்கிழமை பகல் 2 மணிக்கு வெளியே வந்த மகானந்த சுவாமிகள் முதற்கட்டமா ஆலமரத்து அடிவார குகையில இருக்கிற குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்ய பக்தர்கள் அந்த காட்சிய பக்தி பரவசத்தோட கண்டு களித்து தரிசனம் செஞ்சாங்க. இதைத் தொடர்ந்து சப்த கன்னிகளுக்கு பூஜை செய்த அவர் தாமரை வடிவிலான பாதங்களுக்கு மேலே ஏறி நிற்க தீபாராதனைகள் காட்டப்பட்டது. அப்போ மகானந்த சுவாமிகள் அங்க வந்திருந்த பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கினார். இதன் பிறகு அணையாமல் எரியும் அடுப்பின் மீது மகானந்த சுவாமிகள் ஏறி நிற்க அங்கு குழுமியிருந்த பக்தர்கள் சரவெடி போல 500க்கும் மேற்பட்ட தேங்காய்களை அங்கே உடைத்த காட்சி வேறு எங்கேயும் பார்க்க முடியாத வகையில் இருந்தது. இறுதியாக தான் தவம் செய்யும் 3 அடி உயர குகைக்குள் தவழ்ந்து சென்ற மகானந்த சுவாமிகள் அங்கிருக்கும் பஞ்சலோக சிவன் சிலைக்கு பூஜை செய்து தவத்தில் அமர்ந்தார். இனி அடுத்த வியாழக்கிழமைதான் மகானந்த சுவாமிகள் குகையிலிருந்து வெளியே வந்து காட்சியளிப்பார். திருவண்ணாமலைக்கு அடுத்தபடியா பலராலும் போற்றப்படும் இந்த மகாதேவ மலையும் மகானந்த சுவாமிகளும் உலக மக்கள் உய்வித்து வாழ ஒரு வழிகாட்டும் சக்தியா விளங்கிட்டு வராங்க. மீண்டும் இது போன்றதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில பாம்பின் வடிவில் காட்சி தந்த சித்தரை பத்தியும் நெருப்பு மேல படுத்து தியானம் செய்யற மகானந்த சித்தரை பத்தியும் பார்த்தோம். இதே போல பல ஆச்சரியம் நிறைந்த அமானுஷ்யங்களோட நான் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி.